ராசி அன்பர்களே, இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்பவும் எப்படி இருப்பாங்கன்னா மனசில் எதையாவது போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இருவர் மறுத்து மறுத்து பேசுவது போல மனம் வந்து இரண்டும் பேசுவதைக் கண்டு தூக்கம் இல்லாமல் பல இரவுகளில் நிம்மதியான தூக்கத்தை இழந்து வரும் மே ரிஷப ராசி அன்பர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வரும் மன வேதனைகளை எல்லாம் சரி சரி என்று கடந்து போய்விட்டு கொடுத்தே கொண்டே வாழ்வார்கள். கடந்து போய்விட்டு கொடுத்தே வாழ்ந்து வருவார்கள். இதனால் தாய் தகப்பனார், அக்கா தம்பி என்ற உறவுகள் மீது பாசம் இருந்தும் அதற்கேற்றபடி பழக முடியாத குடும்ப சூழ்நிலையால் தினமும் மன வேதனைப்பட்டு உள்மனதால் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து வரும் பாசக்கார ராசிக்காரர் தான் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் இருந்தவருக்கு வந்து வேலை கிடைக்கக்கூடிய யோகம் வந்துவிட்டது. இருபது முப்பது வருடங்களாக பார்த்த வியாபாரத்தில் ஏற்பட்ட முன்னேற்றம், பண வருமானம் எங்கே நின்று விடுமோ என்று நினைத்தே இவங்க வந்து ரெண்டு வருஷமாக மனக்குறைப்பட்டு வந்தவருக்கு இனி வர்ற வருஷம் வந்து பரவாயில்ல அப்படிங்கிற நிலைமை கண்டிப்பாக வரும். அந்தந்த வயதுக்கு தகுந்த வருமானத்தை, வளர்ச்சியை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். வே தொழில் வேலை என்று ஓரளவுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளிவந்த நிலையில்தான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருந்து வரும் நிலையில்தான் அடுத்து வரும் குரு பயிற்சி உங்களுக்கு வந்து வி விரய பயிற்சியாக இருக்கே, எப்படி அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் ரொம்ப கவலையில் இருப்பீங்க. ஆனால் வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து அது எல்லாமே லாபகரமாக வந்து முடியும். சுப விரய செலவுகளாக தான் வந்து முடியும். புதிய புதிய வாய்ப்புகள், புதிய புதிய பண வரவுகள் உங்களுக்கு வந்து இனி வர்ற வருடங்களில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சிலருக்கு வீடு, மனை, தொழில் சம்பந்தமான கடன் வகையில் வங்கி, அரசாங்கம், கடன்காரர் மூலம் நோட்டீஸ் என்று அலைய வைக்கலாம். மாற்றார் மதிக்க வாழ்ந்தோர் அவமானங்களை சந்திக்க கூட நேரிடலாம். ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வந்து மாறப்போகுது. தொல்லை, குடும்ப கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை, உத்தியோகத்தில் குழப்ப நிலை போன்றவற்றால் தூக்கம் வராமல் சிரமப்படும் நிலை வந்து உங்களுக்கு வந்து இனிமே வந்து கண்டிப்பாக குறையும். சுப விரயத்தை உங்களுக்கு வந்து குரு பகவான் பல விதத்திலும் கொடுப்பார். இத்தனை வருடங்கள் தள்ளி போன உங்களோட வீட்டில் உள்ளவங்க கல்யாணம், சடங்கு, காது குத்து, வளகாப்பு எல்லா விதமான நல்ல ஃபங்க்ஷன்களும் உங்கள் வீட்டில் வந்து இனி வந்து நடக்க போகுது. கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு வந்து வர இருந்த ஆபத்து, அவமானம் எல்லாமே வந்து விலகும். உயர் அதிகாரியை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து போவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சக ஊழியர்களிடம் உள்ள குற்றம் குறைகளை மற்றவர்களிடம் விலாவாரியாக நீங்கள் வந்து பேசாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும். ஏற்கனவே உங்கள் தொழிலில் வியாபாரத்தில் அகலக்கால் வைத்துவிட்டு ச எப்படி சமாளிப்பது என்று குழப்ப நிலையில் இருப்பவர்கள் புதிய ஒன்றை செய்து பழைய பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும். இதை செய்துதான் தீர வேண்டும் என்கிற போது சுப விரயம் செய்தே தீருங்கள். இதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பாராத பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். தாமதமாகி வரும் திருமணம் முடிவுக்கு வரும். பிரச்சனை பிரிவு என்று வாழ்ந்து வரும் தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷமாக தாம்பத்தியம் ஆரம்பிக்கும். மனை வாகனங்கள் வாங்குவீர்கள். வீடு வீட்டு பெரியவர்களின் மனதை வேதனைப்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை தரும். வாங்கிய வீடு, மனை, தொழில் வியாபாரத்தை விற்றாவது தொல்லை கொடுத்து வரும் கடனிலிருந்து தப்பித்துவிட நினைப்பீர்கள். அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து உங்கள் கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் தப்பிச்சு மீண்டு வெளியே வந்துடுவீங்க கண்டிப்பாக.
வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சுறுசுறுப்பாக இல்லாத தன்மை, கடை ஊழியர்களால் அவ்வப்போது வியாபார பாதிப்புகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வியாபாரம் தொழில் சம்பந்தமாக வகையில் ஏற்கனவே உள்ள பிரச்சனையில் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். புது பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள்வது உங்களுக்கு உங்களோட புத்திசாலித்தனத்தை பொறுத்தது. உங்களுக்கு வந்து கடன் தொல்லை உங்களை வந்து ஓட ஓட விரட்டும். நோய்கள் வந்து உங்களை தேடி வரும். கோர்ட்டு வழக்கு ஆபத்து என்று எல்லாம் போன வருடங்களில் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த வருடத்தில் மாறி நீங்கள் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்பை லீட் பண்ண போகிறீங்க. ரிஷப ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்து வரும் குழப்பமும் உங்களுக்கு தீரப்போகிறது. பணம் வந்து பல வகைகள் வழிகளில் வந்து சேரப்போகிறது. உங்களுக்கு வந்து பழைய கடன்கள் படிப்படியாக குறையும். மறுபக்கம் புதிய கடன்கள் ஏற்படும். அதுவும் வந்து லாபகரமான சுப செலவுகளுக்காக தான் உங்களுக்கு வந்து கடன் ஏற்படும். அதனால் கவலைப்படவே வேண்டாம். இதுவரை வீட்டை அடமானம் வைத்தோ தொழில் ஸ்தானத்தை அடமானம் வைத்தோ கிடைக்காத கடன் இப்பொழுது முயற்சித்தால் கிடைக்கும். உங்களுக்கு வந்து விரயத்தை கொடுக்கும். ஆனால் சுப விரயமாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலை வேண்டாம். சிலருக்கு நோய்கள் வந்து வந்து மறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இதுவரையிலும் கூட்டாக தொழில் செய்து வருபவர்கள் கருத்து வேறுபாட்டால் பிரிய நேரிடலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு பரிகாரம் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் ஒன்பது நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். தற்போது இருந்து வரும் உடல் ஆரோக்கிய குறைவு பிரச்சனை வந்து வருமான குறைவு பிரச்சனை, மகன் அல்லது மகள் பற்றிய பிரச்சனை படிப்படியாக குறைந்து போவதை நீங்களே உணர முடியும். ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friend.